நீங்கள் சொல்கிறத நாங்கள் எல்லாமே கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் பர்சனலாகவே சென்சார் போர்டில் பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. சர்டிஃபிகேட்டை வராமல் கேவிஎன் ப்ரொடக்ஷன் டேட்டை சொல்ல மாட்டாங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்தால் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு செலிப்ரேஷன் அதிகமாக இருக்கும். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஸ்க்ரீன்ஸ் வர மாதிரி இருக்குது சார். செவன் தௌசண்ட் ஸ்க்ரீனில் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது வேர்ல்டு வைட்.
Coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனநாயகன் கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, தணிக்கை குழுக்கு மறு தணிக்கை குழுக்கு அனுப்பிச்சிட்டாங்கிற பொழுது என்ன ஸ்டேஜில் சார் இருக்கு?
இல்லை, இன்றைக்கு வந்து தீர்ப்பு உண்மையிலேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்கிறேன் நான். இது ஏன்னா ஏற்கனவே நான் சொன்னது வந்து கோர்ட்டுக்கே ஒன்று வரல, என்ன ஜட்ஜ் அவர்களே வரல, கேஸ் எப்படி வாசம் வாபஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, அது சும்மா சொல்கிறாங்கன்னு விஷயம்லாம் பேச கிடையாது. அவர்கள் ஏற்கனவே மூணு நான்கு நாளுக்கு முன்னாடியே பதிவாளர் மூலமாக நாங்கள் வாபஸ் வாங்குகிற அந்த மனு வந்து கொடுத்துட்டாங்க. அவர்கள் தான் ஜட்ஜுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இது நேற்று திங்கட்கிழமை வர வேண்டியது ஒரு நாள் தள்ளி இன்னைக்கு வந்திருக்கு. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு ரெண்டு பேர்கிட்டையும் வந்து கேட்டுட்டு அந்த மனுவை கேஸ் வாபஸ் ஆகணும்னு இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டார்கள். நீதிபதி வந்து ஆஷா அவர்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதனுடைய பக்கா டீட்டெயில்ஸ் எல்லாமே கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸுக்கும் சென்சார் போர்டு அதிகாரிகளுக்கும் கொடுத்துட்டாங்க. இவர்கள் கேவியட் மனு போட்ட உச்சநீதிமன்றத்தில் போட்டதையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு இம்மிடியட்டாக ஒரு குழு அமைக்கப்படும். மறு ஆய்வுக்கு நாங்கள் நீங்கள் சொல்கிறத நாங்கள் எல்லாமே கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் பர்சனலாகவே சென்சார் போர்டில் பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. எது சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கிறோம், உடனடியாக நீங்கள் பார்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், மக்கள்கிட்ட படத்தை கொண்டு சேர்த்துருவோம் அப்படிங்கிற ஒரே விஷயத்தில் தான் இப்போ கேவின் பண்ணி நிற்கிறாங்க. அதனால் இதுக்குள்ளே திரும்பி மீண்டும் வந்து Censor Board ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு விருப்பப்படலை. தக்கல்ல போடப்பட்ட ஒரு விஷயம் வேறு, இது சென்சார் பண்ணி உடனே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். பட் இருபது நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படிங்கிற சிஸ்டமும் சென்சார் போர்டில் இருக்குது. ஆனால் மறு ஆய்வுக்கு போகாதனால இந்த ஜனவரி அஞ்சுலேருந்து இன்றைக்கி வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாட்களாக நாட்கள் சென்றுச்சு. இதுக்கு மேலேயும் ஒரு டைம் எடுக்க மாட்டாங்க. உடனடியாக மறு ஆய்வுக்கு ஒரு குழுவை அமைத்து முழுமையான ஒரு படத்தை பார்க்குறாங்க. ஜனநாயகன் படத்தை ஏற்கனவே பார்த்தவர்கள் வரமாட்டாங்க, பார்த்த சொன்ன ரிப்போர்ட்ஸ் வராது, ரிப்போர்ட்டை கொடுத்துருவாங்க, அந்த கட்ஸோட படம் வராது, முழுமையான ஒரு படத்தை பார்க்குறாங்க. அவர்கள் பார்வையில் என்ன கட் பண்ணணும் என்ன மியூட் பண்ணுங்கிறத சொல்லி அண்டு கேவியனுக்கும் வினோத்தையும் வர சொல்லி ரிவைஸ் கம்பெனியில் சொன்னாலும் அவர் கட் பண்ணி ரெடியாக இருக்காங்க. இதில் வந்து அந்த இராணுவ சம்மந்தப்பட்ட காட்சியில் வர்றதும் அந்த மத சம்ப சம்மந்தப்பட்ட காட்சியில் வர்றதையும் வச்சு அந்த ரெண்டு பேருடைய இன்வைட் பண்ணி அவர்களுக்கு ஒரு என்ஓசி வாங்குறது மாதிரி அந்த விஷயம் பார்க்கப்படுது. அதையும் அவர்கள் வந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உடனடியாக தணிக்கை குழு அதிகாரிகள் இந்த வாரத்துக்குள்ளே பார்க்குற மாதிரி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிந்து இந்த சனிக்கிழமைக்குள்ளுமா பார்த்து சர்டிஃபிகேட் வரும்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துடும், அதனால மாற்று கருத்து இல்லை. முன்ன பின்ன ஒன்று ரெண்டு நாள் ஆகலாமே தவிர கன்ஃபார்மாக வந்துடுது. இந்த மாதம் இறுதிக்குள்ளே, அதான் ஐ மீன் அவங்களுடைய பிளானிங்கே வந்து இருபதாம் தேதி ரிலீஸ் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒருவேளை தணிக்கை குழு கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்தாங்க, பதினஞ்சு பதினாறில் பார்த்தாங்கன்னா உடனடியாக பார்த்த உடனேயே ரிசல்ட்டை கொடுத்துருவாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, இவங்க கட்ஸை கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்போ வந்து இருபது வரலைன்னா கூட அதுக்கு அடுத்த ஒரு இருபத்தி அஞ்சோ இருபத்தி ஆறோ வர்றதுக்கான வாய்ப்பும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள்ளே ஜனநாயகன் படம் மக்கள் பார்வைக்கு வருது.
சார், இப்போ சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி உறுதிப்படுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் தயாரிப்பு நிறுவனம் இருக்காங்களா சார்?
ஆமாம், அது வரலாமல் ஏற்கனவே பண்ணி தான் இந்த பிரச்சனை இருக்குது உங்களுக்கு. இப்போ மீண்டும் அதுக்குள்ளே போக விரும்பலை.
ம்
ஏன்னா எங்களை கேட்டால் நீங்கள் பண்ணீங்கன்னு கேட்டாங்க, திரும்பி எங்களை கேட்டால் நீங்கள் பண்ணுறீங்க, ரிவைசிங் கம்பெனிலாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
கரெக்ட்.
அது ஒரு சிக்கல் இருக்குது. மீண்டும் சிக்கலுக்குள்ளே போக விரும்பலை அவங்க. Censor Board ஒரே ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க, தயவு செய்து தாமதப்படுத்தாமல் பாருங்கள், நானூறு கோடி இறக்கியிருக்கேன், பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன், எல்லா பக்கமும் நெருக்கடிகள் எனக்கு வருது, இந்த வழி என்னோட வழி சொல்ல முடியல எனக்குங்கிற அந்த வலியுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவரும் அங்கே மனசாட்சி உள்ள மனிதர்கள் தானே, அதெல்லாம் ஒன்றும் இனிமேல் இழுக்கிற வாய்ப்புகளே இல்லை. இந்த துறையை சேர்ந்தவர் எல்லாமே வந்து அவருடைய பார்க்குறாங்க, தேவை கட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதை செய்து கொடுக்க வேண்டியது கம்பெனியுடைய பொறுப்பு. அதை தராமல் கோர்ட்டுக்கு போனாலும் அவர்கள் வந்து இழுத்தாங்க, இழுத்தாங்கன்னா கோர்ட்டுக்கு போனாலும் கேஸ் முடியணும், கேஸ் முடிய முறை போக முடியாது. இப்போ இன்றைக்கி வந்து கேஸ் வாபஸ் ஆகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக மறுவாய்க்குள்ளே போயிட்டு உடனடியாக ஸோ வந்துடும், ஒன்றும் ப்ராப்ளம் வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த டைம் மக்களோட எதிர்பார்ப்பும் திரையரங்கு உரிமையாளர்களோட எதிர்பார்ப்பும் கண்டிப்பா ரிலீஸ் ஆயிருங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அவங்களே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கதா ஒரு தகவல் வெளியா இருக்கு.
எஸ்,
எந்த சின்ன படங்களையும் இந்த டைம்ல ரிலீஸ் பண்ணாதீங்க, எங்களால அதை எடுக்க முடியாதுங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க போது திரையரங்க உரிமையாளர்கள் எந்த அளவுக்கு சார் ஜனநாயகனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க?
ஆமாம், ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து இந்த வரு இந்த வருஷத்தில் எங்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒரு படம் அது. ரொம்ப எதிர்பார்த்த ஜனவரி மாதம் ஸோ கை விட்டுருச்சு. பட் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கோம். முதல் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸே வந்து ஜனநாயகம் தான் கொடுக்குறாங்க. சின்ன படங்கள் சொல்லிட்டாங்க, வர்றது வர்றது உங்கள் விருப்பம், வாங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல மாட்டோம். ஜனநாயகம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் படங்கள் போயிடும், தூக்கிடுவாங்க தியேட்டர்ஸ் ஓனர்ஸு. ஸோ ஜனநாயகன் படத்துக்கு தான் முதல் உரிமைன்ட்டாங்க. அதனால் சின்ன படங்கள் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ தணிக்கை குழு பார்த்துட்டு இந்த வாரமே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா வாங்கின உடனே டிக்ளேர் பண்ணிடுவாங்க. பதினாலு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இருபதாம் வர்றதுக்கு சொல்லி ஒரு டேட்டை கொடுத்துருவாங்க. அதற்கு பிறகு சென்சார் ஏன் டேட்லாம் கொடுக்கணும்னா அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் சர்டிஃபிகேட்டை வராமல் கேவின் பண்ணி டேட்டை சொல்ல மாட்டாங்க.
சார், இன்னொரு ஒரு புது ட்ரெய்லர் ரிலீஸோ இல்லை டீசர் ரிலீஸோ வருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாவில் அங்கங்கேயோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இல்லை ட்ரெய்லர் விட்டுட்டாங்க, அது நீங்கள் பார்த்தீங்க, அதை பார்த்ததனுடைய விளைவு தான் தாறுமாறாக இருக்குது. அப்பா விஜய் மிரட்டிருக்காரியா, இந்த படமே மக்கள் மத்தியில் பெரிய ப்ரொமோஷனில் போய் நின்றுக்கும், விஜயோட செல்வாக்கு மேல் உயர்த்துறது மாதிரி இருக்குது படம் ட்ரெய்லரு அப்படின்னாங்க. அதில் மேற்கொண்டு ஒரு ட்ரெய்லர் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. சாங் ரெண்டு விட்டுட்டாங்க.
ஒரு சின்ன சிங்கிள் ஏதாவது திரும்பி விடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு வேண்டிய நேரம் காலவாசம் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இதை பட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
ஒருவேளை சர்டிஃபிகேட் கிடைத்த உடனே திடீர்னு வந்து ஸோ அதாவது ராத்திரி ஒரு ராத்திரி கூட விடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு நாள் பார்த்தாலே போதும், அது என்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிற அளவுக்கு அப்படி தான் நான் பார்க்குறேன். ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. படம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் தியேட்டரில் பார்த்துங்க. தியேட்டரில் பார்க்குறதா எல்லா பேரும் விரும்புகிறாங்க. படம் வரதுக்கு முன்னாடி விஜய் கூட ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு, ஒரு பாசிட்டிவான வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறாரு. ரசிகர்களுக்கும் தொண்டர்கள் மக்களுக்கும் அது ஃபுல் ஃபுல் எனர்ஜியாக மாறும்.
ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதுக்காண்டி பேனர்ஸு, ஃப்ளெக்ஸு, போஸ்டர்ஸு, ரசிகர்கள் மத்தியிலையுமே வந்து இந்த ரசிகர் மன்ற டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறாவாரமாக இரு இருந்து ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இவ்வளோ நாள் தள்ளி ரிலீஸ் ஆகும் பொழுது அதே உற்சாகத்தோட ரசிகர்கள் வந்துருவாங்களா
கண்டிப்பாக வருவாங்க, ஒன்றும் மாற்றுக்கிறது. நிறைய தியேட்டர்ஸில் பேனர் எடுக்கவே இல்லை. இன்னும் தியேட்டர் உள்ளுக்குள்ளே வச்சிருந்த பேனர் மட்டும் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. ஏன்னா அடுத்த படங்கள் வந்து நாங்கள் பேனர் வைக்கணும். தியேட்டருக்கு வெளியில் இருக்குது பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸ் கேட்டுக்கிட்ட அங்கெல்லாம் வைக்கப்பட்ட பேனர் இன்னமும் இருக்குது. அது எடுக்கிறதுக்கு மனசே வரலேன்றாங்க. ஆனால் ஒன்று வந்துட்டு போனது பிறகு எடுக்கலாம், வராமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு வச்ச ரசிகரோட மனசு இந்த அளவுக்கு கஷ்டப்படும். ஆனால் ஒன்றும் இல்லை, இது எப்போ வந்தாலுமே கொண்டாடுவோன்ட்டாங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்தால் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு செலிப்ரேஷன் அதிகமாக இருக்கும் எந்த தேதியில் வந்தாலுமே சார்.
சார்? இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு இது என்னோட கடைசி படம், அதை தாண்டி நான் அரசியலுக்குள்ள போயிட்டேன்னா எனக்கு இந்த படத்துக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுப்பாங்கன்னு தெரியுங்கிறது அவர் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருந்திருக்காரு. கேவிஎம் ப்ரொடக்ஷன் டைமே சைன் பண்ணும்போது சொல்லியிருப்பாரு இந்த மாதிரியான, அவங்களும் அதுக்கு ரெடியாக இருந்திருப்பாங்க. ஹெச் வினோத் அவர்கள் இந்த எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து இருந்திருக்க மாட்டாரு. அவர் படம் இதுக்கு முன்னாடி வந்த படங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையெல்லாம் வந்தது இல்லைங்கிறது அவர் என்ன மனநிலையில சார் இருக்காரு?
இல்லை, அவர் எதிர்பார்த்த ஒன்று தான். அவர் சொல்லிட்டாங்க, கடைசி படம்னாலே கண்ணா பின்னான்னு தான் வரும், எல்லாத்துக்குமே சோதனை தான் வரும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்த ஒன்று. ஆனால் வினோத் அவர்களை வந்து அஜித்தோடைய மூன்று படங்கள் பண்ணும் போதே வினோத்தை சந்தித்து ஒரு படம் பண்ணுவோன்னு சொல்லிட்டார் அவர். அரசியல் கட்சி ஆரம்பிக்க முன்னாடியே வினோத் கூட காம்பினேஷன் படம் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அது இறுதி படம் வரும்னு எதிர்பார்க்கல. பட் அந்த வாய்ப்பு வினோத்துக்கு போயிருக்கு. வினோத் வந்து எப்பயுமே ஒரு வந்து யதார்த்தமாக நிஜ சம்பவங்களோட அடிப்படையில் பேஸ் பண்ணி தான் நிறைய படங்கள் பண்ணியிருப்பார்.
ஆமா ஆமா
நீங்கள் தீரன் அதிகாரம் ஒன்று பார்க்கலாம், சதுரங்க வேட்டையை பார்க்கலாம், இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்ட அந்த படங்களுக்கு. ஸோ இதை வந்து அவர் எடுத்துக்கிட்டார். பரவாயில்ல, எனக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல சார், எனக்கு ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்ல, நான் நான் உங்கள் படத்தை பண்ணுறேன்னு சொன்னார். இந்த பக்கம் கேவிஎன் அதே தான், உங்கள் கடைசி படத்தை நாங்கள் பண்ணது பெருமைன்னு சொன்னார். அதனால தான் விஜய் அவர்கள் மீண்டும் சொல்கிறேன், எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளத்தை வாங்கலை. அவரும் சொல்லிட்டார், நிறைய ப்ராப்ளம் வரும், வெங்கட் நாராயண் அவர்களே கேர்ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு ஓகேனா பண்ணுங்க நீங்கள் அப்படின்னா. எங்களுக்கு ஓகே சார், எல்லாம் பேசப்பட்டு வந்த படம் தான்.
ம்.
அதனால் இதில் ஒன்றும் பெரிய மாறுதலுக்கு ஒன்றும் உட்பட்டது இல்லை, எல்லாருக்குமே தெரியும். இதில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், வினோத் அவர்கள் வந்து அடுத்து ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு ஒரு படம் பண்ணுறதாகவும் இருக்கார். இது எப்படி பார்ப்பீங்க நீங்கள்?
கரெக்ட் தான்.
அங்கேயும் படம் பண்ணுறதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அங்கே ஒரு இயக்குனராக பார்க்குறாங்க.
ஓகே.
இதுதான் மிகப்பெரிய ஒரு டேலண்ட். இப்போ ரெட் ஜெயண்ட் தயாரிப்பு நிறுவனமே விஜய் படத்தை நீ இயக்கிட்ட வரக்கூடாது, காமிச்சிட்டு வெளில போன்னு சொல்லல அவங்க. இதுதான் அந்த கம்பெனியினுடைய ஒரு மெரிட்டை காமிக்குது. நீ இயக்குனர், நீ விஜய் அஜித் வச்சு பண்ணியிருக்க, கார்த்திகை வச்சு பண்ணியிருக்க, டியை வச்சு பண்ணியிருக்க, ஸோ இப்போ விஜய் வச்சு பண்ணியிருக்க, அடுத்து நாங்கள் சொல்கிற ஹீரோ வச்சு நீ பண்ண போகிற, அவ்வளோதான். இது அவருடைய பெருந்தன்மையை காட்டுது ரெட் ஜெயண்ட் மூவிஸுடைய. அவர் தயாரிப்பாளர் இருக்காங்க, இவர் இயக்குனர் இருக்காங்க. இல்லை, ஒரு படம்ங்கிறது வந்து அவர் கொடுத்த வேலையை செஞ்சுருக்கார் வினோத். பட் அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இன்னொன்று சார், இப்போ எந்த படத்தோட ரிலீஸ் வந்தாலும் இந்த ஜனநாயகன் பற்றி ப்ரெஸ் பீப்புள்ஸ் வந்து அந்த ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஜனநாயகன் ரிலீஸ் ஆகலை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது சக நடிகர்கள்ட்டேருந்து நாங்களும் எதிர்பார்க்கிறோம், வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோங்கிறத தாண்டி இது தப்பு இது சரி இந்த மாதிரியான எந்த ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளேயும் போக மாட்டேங்கிறாங்களே சார், ஏன் சார்?
இல்லை, அது போக முடியாதுங்க, அவருடைய சூழ்நிலை தான்.
ம்
இப்போ நீங்கள் விஜய்க்கு வந்து விஜய் கட்சியில் சேர்ந்துட்டாங்கன்னா ஆதரவாக பேசலாம், கட்சியில் கிடையாது.
ம்
விஜய் தன்னுடைய சக நடிகர், நம்ம இருக்கிற துறையில் அவர் ஒரு நடிகர், நாமளும் இருக்கோம். இல்லை, அவர் படங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் ரசிகராக இருக்கோம், நாங்கள் கொண்டாடுவோம். எப்போ வந்தாலுமே நாங்கள் பொங்கலாக செலிப்ரேட் பண்ணுவோம், தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால் இது வந்து வேறு நோக்கத்தில் அவர்கள் வந்து பேசலை.
ம் புரியுது.
இப்போ நீங்கள் வந்து எதிர்த்து ஏதோ ஒன்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்தானா அவருக்கு ஒரு ப்ராப்ளம் வருமா வராதா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
விஜயே சொல்லிட்டாரு, எனக்கு சப்போர்ட் பண்ணி தயவு செய்து யாரும் குரல் கொடுத்துறாதீங்க, பாதிப்பு உங்களுக்கு வந்துடக்கூடாது, என்னால் படம் வந்தால் நீ எப்பவும் போல் நீங்களும் பாருங்கள், கொண்டாடுங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லா நடிகர்களுமே விஜய் வேற சொல்லியிருக்காரு. அதனால தான் நிறைய பேர் வந்து படத்தை பார்ப்போம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க, கொண்டாடுவோம்னு சொல்கிறாங்க. அவரோ அவரோ அவர்னால நீ நிற்கிற மூன்று அட்லி, நெல்சன், லோகேஷ் கூட எங்கள் அண்ணன் படம் தான் நாங்கள் கொண்டாடுவோம்னு சொல்லி அவரும் சொல்கிறாங்க. அரசியல் கருத்துக்கள் எதுவுமே சொல்கிறாங்களா? கிடையாது. விஜய் சொல்ல வேணான்ட்டார், நீங்கள்லாம் உங்களுடைய துறையில் நீங்கள் பாட்டுக்கு இருங்க, தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு உங்களுடைய டேமேஜ் பண்ணிக்க உங்கள் லைஃப்பை, அது என்னோட முடியட்டும் அப்படின்னு விஜய் சொல்ற தகவலும் இருக்குது.
சார் நடுவில் தெரி ரீ ரிலீஸ் ஆக வேண்டியது ஆகாமலே போச்சு, கடைசி வரை அது ஆகவே இல்லையே சார், ஏன் சார்?
இல்லை, அது இந்த மங்காத்தா ஒன்று வந்தது, நண்பர் படத்தோட மோத வேணாம்னு நினச்சாங்க. ரெண்டாவது வந்து அன்றைய வந்து சில படங்கள் வர்றது மாதிரி ஒரு ஒரு விஷயம் பேசப்பட்டிருந்துச்சு, ரெண்டு படங்கள் வந்தது, தேவையில்லாம விட்டு தியேட்டர் கிடைக்காம ஒரு சிரமப்பட வேணாமேன்னு சொல்லி தான் விஜய் அவர்கள் வேணான்னாரு, கலைப்புலி தானு அவர்களும் தெரிய இப்போ வேணான்னு சொன்னாங்க. பட் தெரிய எப்போனாலும் வரும், இன்னும் டைம் இருக்குல்ல, எலெக்ஷன் ஏப்ரல் டிக்ளேர் பண்ணாதானே, அதுக்கு முன்னாடி செகண்ட் ரிலீஸ்க்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த படத்துக்கு தான் ப்ராப்ளம் வரும், ரிலீஸ் ஆகாது.
ம் ம்
சரி, ரீ ரிலீஸில் நிறையா படங்கள் வரும். அப்போ தெரிய வரும், மெர்சலும் வரும். வெயிட் பண்ணுங்க.
Okay sir. ஏன்னா நான் இதை கேட்குறேன்னா, ஒருவேளை விஜய் வந்து நம்ம படம் ஜனநாயகன் வரட்டும், அதுக்கு நடுவில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காண்டி எந்த படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாரோங்கிற மாதிரியான விஷயங்கள்.
இல்லை, கதைக்களம் மாறுதில்ல. தெரிய வேற ஸ்கிரிப்டுங்க, மெர்சல் வேற ஸ்கிரிப்டு, ஜனநாயகன் வேற ஸ்கிரிப்டு. இது அரசியல் களம் நிறைய இருக்குது உங்களுக்கு. இதில் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் இந்த படத்தோட வந்து தேவையில்லாமல் வேண்டாம். நீங்கள் எப்பவும் போல நீங்கள் ஃப்ரீயாக ரிலீஸ் பண்ணி அந்த படத்துக்கு ப்ராப்ளம் வராது. நீங்கள் வேணால் பாருங்கள், தேர்தல் தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் கூட விஜயோடைய பழைய படம் ரிலீஸ் ஆகும்.
ஓகே.
ஜனநாயகன் மட்டும்தான் ஆகாது. அதான் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண முயற்சியில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஜனநாயகன் எத்தனை திரையரங்குல சார் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சது கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஸ்க்ரீனுக்கு மேலே வரும் சார். ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன் கிட்டே இருக்குது நமக்கு. நமக்கு இங்கே தொள்ளாயிரம் ஸ்க்ரீன் வரும். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஸ்க்ரீன்ஸ் வர மாதிரி இருக்குது சார். செவன் தௌசண்ட் ஸ்க்ரீனில் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது வேர்ல்டு வைட்
ஓகே, எல்லாம் ஒரே டைம்ல ரிலீஸ் பண்றாங்க.
ஒரே டைம். யூஎஸ்ஏல இங்கே நம்ம வந்து காலைல ஒன்பது மணி பார்ப்போம்ல, அதே ஒன்பது மணிக்கு அவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் அங்கே அவர்கள் வந்து இரவாக மாறும்.
புரியுது.
அங்கே ப்ரீமியர் ஷோ போடுறாங்க.
ம்.
எல்லா முக்கியமான வெளிநாட்டில் ப்ரீமியர் ஷோ வேறு போடுறாங்க. ஸோ அங்கே தியேட்டர்ஸ் ரெடி, ஸோ அங்கே தியேட்டர்ஸ் வேறு எல்லாமே ரெடி பண்ணி வேறு வச்சுருக்காங்க. அதில் ஏழாயிரம் திரையரங்குகளை ஜனநாயகன் உலகம் முழுவதும் அப்படி அனல் பறக்க விஜயோடைய அந்த ஆரவாரத்தோட படம் மக்கள் பார்வைக்கு வரும்.
சார், இப்போ அரசியல்வாதி விஜயோட படம் ரிலீஸ் ஆக போகுது ஜனநாயகன், நம்ம அப்படிதான் பார்க்கணுங்கிற பொழுது அதை அடிச்சு காலி பண்றதுக்கான வேலைகளும் நடக்கும்ல சார்?
நடக்க தான் செய்யும், கண்டிப்பாக நடக்கும். அதில் மாற்றுக்கிறது இல்லையே.
ம்.
எங்க ஒரு ஜனநாயகன் படம் வர வர முடியாத அளவுக்கே ஒரு வேலை இருக்கும்போது வந்ததுக்கு பிறகு காலி பண்ணுற ஒரு நோக்கத்தோடு தான் செயல்படுவாங்க. ஆனால் அதை மக்கள் பார்த்துக்குவாங்க.
ம்.
சுருக்கமான விஷயம் அவ்வளோதான்.
ம்.
மக்கள் கொண்டாடுவாங்க, மக்கள் இந்த படத்தை வெற்றி படமாக்குவாங்க.
ம்.
வசூல் சாதனையில் முதன்மையாக வந்து நிப்பாட்டுவாங்க அந்த படத்தை. விஜயை பிடிக்காத இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் அப்படி என்ன தான் இருக்குது, எதனால இவ்வளோ தடை இல்லாது, ஏன் ரிலீஸ் ஆகலை, என்ன பிரச்சனை அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மக்களை மீறி ஒரு விஷயம் யாருமே பண்ண முடியாது. நீ சோசியல் மீடியா இந்த ரசிகர் அந்த ரசிகரை வச்சு நீ அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு வர்ற மக்களை வந்து யாராலையும் தடுக்கவே முடியாது. ஜனநாயகனுடைய வெற்றியும் யாரும் தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.